வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi Pavoorchatram த்தில் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங் பிளாட்டில் நார்த் ஃபேஸிங்கில் தலைவாசல் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு புள்ளி எழுபது சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலேயே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்யூச்சரில் நம்ம ரெண்டல் கூடனாலுமே மாடியில் வீடு கட்டி ரெண்டல் கொடுக்கலாம். ஒரு சிம்பிளான ஒரு Car Parking அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பதிமூணுக்கு பதினாறுங்கிற சைஸில் கார் பார்க்கிங்கோட சைஸ் ஏரியா இருக்குது. பார்க்கிங் நுழைஞ்சதுமே அந்த சைடு வாலில் டெக்ஸ்சர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. Pavoorchatram செல்வநாயகபுரம் பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்துருக்கு. ஸோ நீங்கள் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் ரொம்ப பக்கத்தில், ரொம்ப தூரம் பின்னாடி தள்ளி போக தேவையில்ல, நூறு மீட்டர் தான். வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் இந்த மெயின் டோர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் இருக்குது. மாடியில் நீங்கள் ஃப்யூச்சரில் தேவைப்பட்டால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். ஹாலோட சைஸ் எட்டரைக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீடு பார்க்குறதுக்கு ஷைனிங்காக இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. Tenkasi யிலேருந்து ஆறே கிலோமீட்டரில் நம்ம Pavoorchatram Pavoorchatram செல்வநாயகபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் ரொம்ப பக்கத்தில் ரோட்டுக்கு வடக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குது. ஒரு ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி ரொம்ப ஈஸி ஆக்சஸில் போயிட்டு வர்றதுக்கு கடைகள், பஸ் ஸ்டாப், ஹாஸ்பிட்டல் எல்லா ஃபெசிலிட்டியும் பக்கத்தில் இருக்குது. வீடோட ஃபஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இந்த மாஸ்டர் பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமில் மேலே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரேட்டு நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டி ஓனர் ரேட்டு சொல்லியிருக்காங்க. அந்த ரேட்லேருந்து நெகோஷியேட் பண்ணி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். அது இல்லாமல் பேங்க் லோனும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். வீட்டோட அடுத்த பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. Pavoorchatram, Tenkasi, Courtallam, Sengottai, Kuthukal Valasai, Kadayam, Alangulam, Tenkasi district ஃபுல்லாக உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை செல் பண்ணி கொடுக்குறோம். கமிஷன் பேஸ்டு தான் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஆஃபீஸ் Tenkasi மேலமாசி வீதியில் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி செல் பண்ணணும், வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் எட்டரைக்கு பத்துங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம், நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். அதாவது லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஒரு நல்ல சொத்தை உங்களுக்கு முடிக்கிறதுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறோம். வீடு ஃபுல்லாக பாருங்கள். வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ப்ரா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.